அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரம்பை திருதியை அப்படின்னு பார்க்க போகிறோம். என்ன இது ரம்பை திருதியைன்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்படாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். ரம்பை திருதியை அப்படின்னா இது வந்து அமாவாசை கழித்து மூணாவது நாள் வர திருதியையை நம்ம வந்து ரம்பை திருதியைன்னு சொல்லுவோம். இது வந்து எல்லா மாதமும் வராது. கார்த்திகை மாதமும் வைகாசி மாதமும் மட்டும்தான் இதை வந்து கடைப்பிடிக்கிறாங்க. இது உருவான கதை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்பை வந்து இந்திராலோகத்தில் வந்து டான்ஸ் ஆடுறவங்கன்றது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ரம்பை, மேனகை, ஊர்மிளன்னு இந்த மாதிரி சில பேர் ரொம்ப முக்கியமானவங்க இருக்காங்க. ஆனால் அதில் வந்து 60,000 பேர் இருக்காங்களாம் இந்திராலோகத்தில் டான்ஸ் ஆடி இது பண்ணுறவங்க. இதில் இவங்க 5 பேர் வந்து ஒரு ரம்பா, ஊர்வசி, மேனகை, திலோத்தமைன்னு சொல்லிட்டு இருக்கவங்க 5 பேர் தான். இவங்க 5 பேரில் ரம்பை வந்து எப்பயுமே கொஞ்சம் ஸ்பெஷலாகவே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய நடனமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், எல்லாரையுமே ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் என்னென்னா, ஒரு வாட்டி டான்ஸ் ஆடும்போது இதில் வந்து தேர்ந்தெடுத்து இந்திராணியாக நான் தேர்ந்தெடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்திரன் சொல்லியிருப்பார். அதுக்காக எல்லாருமே ஸ்பெஷலாக டான்ஸ் ரெடி பண்ணுறாங்க. ஆனால் எல்லாருக்கும் வந்து ரம்பை மேலே கொஞ்சம் பொறாமை ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா அவள் வந்து டான்ஸ் அழகுலேயும் சரி, டான்ஸ் ஆடுறதுலேயும் சரி ரொம்பவே நல்ல திறமை ஜாஸ்தியாக இருக்குன்னும் போது அடுத்தவங்களுக்கு அது பொறாமையாக மாறிடுது. அந்த பொறாமையாக இருக்கிறதுனால இவளை வந்து எப்படியாவது டான்ஸ் ஆட விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப போராடி அதை என்ன பண்ணிடுறாங்கன்னா, டான்ஸ் ஆடுற இடத்துல வேணுன்ட்டே வந்து ஆட்டுறது, இது பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுத்து அவங்கள ஆட விடாமல் பண்ணுறாங்க. இதனால் வந்து இந்திரன் வந்து கோவப்பட்டு அவருக்கு சாபம் கொடுத்துட்றாரு. நீ வந்து சரியாக இது பண்ணலை, அதனால் நீ பூலோகத்துக்கே போ அப்படின்னு சொல்லி இந்திரன் சாபம் கொடுத்துட்றாரு. இதில் வந்து மனசு ரொம்ப நொந்து போயிடுறாரு. நொந்து போய் இனிமேல் டான்ஸ் ஆடக்கூடாதுன்னு சொன்னோன்னா ரொம்ப நொந்து போயிடுறாங்க. அப்போ என்ன ஆகிடுதுன்னா, உடனே வந்து ரொம்ப சோகத்தில் உட்காரும்போது நாரதர் வர்றாரு. நாரதர் வந்து என்ன சோகமாக இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து நீ எப்படி நீ வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்களோ, இந்திரனே வந்து உன்னை வந்து அந்த பதவியும் உனக்கு அழகு எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நான் உனக்கு கொடுக்க வைப்பேன். அதுக்கு வந்து பூலோகத்தில் போயிட்டு இந்த இடத்துல போய் ஒரு இடம் இருக்குது, இந்த இடத்துல சிவனையும் அம்பாளையும் பூஜை பண்ணிட்டு வா, உனக்கு வந்து நீ இழந்த பதவியெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் வந்து ஒரு இடம் வந்து பூலோகத்தில் அந்த இடத்துல போயிட்டு இவங்க வந்து ஒரு மஞ்சள் எடுத்து, ஒரு நல்ல மஞ்சள் எடுத்து அதில் சிவலிங்கம் பண்ணி பக்கத்தில் அம்பாளையும் வச்சு 2 பேரையும் பூஜை பண்ணுறாங்க. பூஜை பண்ணி வெறும் இதுக்கு வந்து வாழைப்பழம், அவங்க வந்து ரம்பைன்னும் போது வாழைப்பழம் தான் முக்கியமானது. ஸோ வாழைப்பழத்தை வச்சு பூஜை பண்ணி அந்த பூஜையை முடிக்கிறான். உடனே அம்பாளும் சிவனும் காட்சி கொடுத்து நீ இழந்தது எல்லாமே வந்து உனக்கு திரும்பி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இது கொடுக்குறாங்க. ஸோ இந்த ரம்பை வந்து பூலோகத்தில் வந்து சிவனையும் அம்பாளையும் பூஜை பண்ணி அவள் வந்து இந்த வரத்தை வாங்கிக்கிறா. திருப்பி அவள் இழந்த பதவி பட்டம் எல்லாமே கிடைக்கிறது. அது மாதிரி நமக்கும் இந்த மாதிரி பதவி பட்டம் இதெல்லாம் வேணும், நம்மளுடைய அழகு வந்து மேம்படணும், அதே மாதிரி நம்மளுடைய திறமைகள்லாம் மேம்படணும்னு சொல்லும்போது இந்த பூஜை பண்ணி இந்த நாளில் வந்து இந்த கார்த்திகை மாதமும் வைகாசி மாதமும் அமாவாசைக்கு வர மூணாம் நாள் திருதியை அன்னைக்கு நம்ம இந்த பூஜையை நம்ம பண்ணினோன்னா நமக்கு வந்து நம்மளுடைய இதை வந்து முக்கியமாக இளம் பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதில் என்னென்னா அழகுன்னு வரும்போது இது வந்து எல்லோரும் தப்பாக நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அழகுன்றது நம்மளுடைய முகபாவம்னு சொல்லுவாங்க இல்லையா, முகராசின்னு சொல்லுவாங்க இல்லையா. இவங்க மூஞ்சில் முழிச்சிட்டு போனால் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா. அந்த மாதிரி அழகுன்றது வந்து வெறும் ஒரு கவர்ச்சி மட்டும் கிடையாது. அழகுன்றது ஒரு முகபாவனை. அதாவது இவங்க சொல்லுவாங்க இல்லையா, தெய்வீக கலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தெய்வீக கலை இவங்க பார்த்தாலே எனக்கு வந்து இன்னைக்கு நேரம் நல்லா இருந்தது, ரொம்ப ரொம்ப நல்லா போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா. இவங்க முகத்தில் முழிச்சா ரொம்ப நல்லதாக இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை தான் வந்து அழகுன்னு சொல்கிறோம். நம்ம நார்மலாக எல்லோரும் என்ன நினச்சிக்கிறாங்க, அழகுன்னா கவர்ச்சின்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. அழகுன்றது நம்மளுடைய தெய்வீக கலையை உண்டு பண்ணும். அதை தான் இந்த வந்து இந்த கார்த்திகை மாதமும் வைகாசி மாதமும் வர திருதியை ரம்பை திருதியை வந்து நம்ம கொண்டாடினோன்னா பூஜை, அதாவது சிவனுக்கு பூஜை பண்ணி அம்பாளை வழிபட்டோம்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. நீங்களும் எல்லோரும் இந்த ரம்பை திருதியை வழிபட்டு உங்களுடைய திறமையையும் நம்மளுடைய முக ராசியையும் வளர்த்துக்கணுன்னு வேண்டிக்கிறேன்.